பாராளுமன்ற தேர்தல் பெரம்பலூர் அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனை ஆதரித்து NR Sivapathi number 1 tollgate பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்தியாவில் 18வது பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பையொட்டி இந்தியா முழுவதும் தேர்தல் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் பல்வேறு கட்சியினரால் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர்களை வரவேற்பதும் அவருக்கு பிரச்சாரம் மேற்கொள்வதும் சுறுசுறுப்படைந்துள்ளது. மேலும் தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அரசியல் கட்சியினர் வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரங்கள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனுக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சரும் மாநில எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளருமான NR Sivapathi இன்று காலை 9 மணி அளவில் நம்பர் 1 டோல்கேட் ரவுண்டானா பகுதியில் உள்ள கடைவீதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது NR Sivapathi பேசும்போது, திமுகவின் சர்வாதிகாரியாக நேரு இருந்து வருகின்றார். தமிழகத்தில் கொண்டு வரப்பட்ட அனைத்து திட்டங்களும் அதிமுக ஆட்சி காலத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. ஏழை எளிய பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், பொங்கல் பரிசு தொகை, மேலும் பல திட்டங்களை முறியடித்தது திமுக ஆட்சியில்தான். மேலும் திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே மீண்டும் நல்லாட்சி மலர அதிமுகவை ஆதரித்து பெரம்பலூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் சந்திரமோகனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பிரச்சாரத்தில் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர்களும் வேட்பாளர் சந்திரமோகன் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதியுடன் இருந்தார். இந்நிகழ்வில் மாணவரணி மாவட்ட செயலாளர் அறிவழகன் மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் வெற்றி செல்வி, கவுன்சிலர் விமலா, மணல்குணா, செல்வி வெங்கடேஷ், ஒன்றிய செயலாளர் ஆதாலி, தேமுதிக ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா, கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மண்ணச்சநல்லூர் கிழக்கு தொகுதியினுடைய கிழக்கு பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மண்ணச்சநல்லூர்
அனைத்து இந்திய அண்ணா தான் தம்பி. அருமை சகோதரர் வினோத் அவர்கள், இந்த பகுதியில நீங்க தான் வேட்பாளர் வந்து பார்க்கணும். நம்ம தொகுதியில இருக்க ஒரே வேட்பாளர் இவர் தான். ரெண்டு பேருமே இந்த வேட்பாளரா இல்ல. இதை வச்சு எங்கேயாவது அனைத்து இந்திய அண்ணா
நேராக கொண்டு கொடுத்துங்க. செலவு பூரா மெடிக்கல் கார்டு தான் பார்க்கணும்.
இங்க இருக்கின்ற தாய்மார்கள் தாலிக்கு தங்கம் கொடுத்த சின்ன ரெட்டலை ஏமாத்துறதுக்கு வர்றாங்க, நம்பாதீங்க.